ரொம்ப எப்படி எந்த சைட்லேயும் நிறைய, ஏன்னா நிறைய பேர் எனக்கு 30-35 வருஷமெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற நிறைய பேர் எனக்கு வந்து 30-35 இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அவங்கள திருப்பி இந்த படத்து மூலியமாக இங்கேயும் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப, அவங்களும் அப்படி தான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்தும் சில பேர்லாம் நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் புதுசாக இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்க்குறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எனக்கு இவர் தெரியல, சாரி, சசி ஓகே, இப்படியே வந்துடுறேன். எனக்கு நான் அப்படி வந்துடுறேன். இவர் ஆமாம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. உங்கள் பையன் தானே இளனோட அப்பா, டைரக்டர் இளனோட அப்பா இவர். இவர் என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணது அப்போது 18 இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் சொன்னார் தேனப்பன் சார், அவர் இப்போ தான் ஆக்டராக. அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா என்ன சொல்கிறது, சுரேஷ் சார் அந்த மாதிரி. அப்புறம் நிறைய என் கேமராமேன் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் டிகே கிட்ட. பட் டிகே வந்து அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட. ஐ மீன் அவருக்கு யார், அவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எந்திரன்ல வெரி டேலண்டட், சூப்பர். நான் ஒரு நாள் பண்ணேன், அதுலேயே அவரோட இது தெரிஞ்சிச்சு, வெரி டேலண்டட். நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய கேமராமேன் கூடலாம் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில் இவர் இருக்கார். டெஃபினட்டாக is very talented, super super. எடிட்டரில் அவங்கெல்லாம் எனக்கு இது ஆர்ட் டைரக்டர்லாம் புதுசு. ஸோ யா எல்லாம் புதுசு. டெஃபினெட்லி இது ஆல்ரெடி இது சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. And Raja, my best wishes, congratulations. அப்புறம் ஹீரோயினோட தான் ஃபஸ்ட் படம் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த 9 பேர் பசங்க இருக்காங்க, நெல் இல்லைங்களே, இந்த யங்ஸ்டர்ஸு இவங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களை பார்த்தோன்னே நான் எக்ஸைட் ஆகிட்டேன். ஆமாம், சூப்பர் சூப்பர். அண்டு ஸ்ரீமன், இந்த 40 ஆண்டு கால நட்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓ காட், எவ்வளோ வருஷமாக friend, underrated actor, very good actor, super super. நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி ஸ்ரீமன் கூட பண்ணுறோம். Thanks Sriman. அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டாங்க. அது வெளியில் அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்கன்னாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த கம்பெனியில் இன்னொரு 3 நாள் படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. Brilliant, brilliant man, brilliant. And அது எல்லோரும் சொன்னாங்கல்ல பிளான் பண்ணுறதெல்லாம் very brilliant. Thank you sir, thank you sir, nice. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம். மற்றவங்க எல்லாரு கூடயும் பண்ணுறேன். Thank you, thank you. உங்கள் எல்லாரும் சந்தோஷம் சார். Thank you.